Hi guys, welcome to my channel YouTube Vino. நான் உங்கள் வினோத். இந்த வீடியோவில் செஸ் கேம் எப்படி விளையாடுறது, எந்தெந்த காயினை எந்தெந்த பவரை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். செஸ் எப்படி விளையாடுறது, எந்த காயினை எப்படிலாம் யூஸ் பண்ணுறது அப்படின்னு நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து கேள்வி கேட்டே இருக்காங்க இன்ஸ்டாகிராமில். இந்த யானை பவர் எப்படி யூஸ் பண்ணுறது, இந்த மந்திரி பவர் எப்படி யூஸ் பண்ணுறது, இந்த குதிரை பவர் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. நான் குதிரை பவர் எப்படி யூஸ் பண்ணுறது, ராணி பவர் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தனியாகவே நான் வீடியோ போட்டிருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பாருங்கள். அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் புரியலன்னா நம்ம இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா போட்ட வீடியோ நம்ம மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட்டடாக வந்து போட்டோம் அப்படின்னா அதுக்கும் வந்து சேனலுக்கு எதனா பாதிப்பாயிடும். நீங்கள் வந்து வீடியோவெல்லாம் எல்லாமே வந்து பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். உங்களுக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா அதில் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அதில் செக் பண்ணி பாருங்கள். அதில் எந்த வீடியோ புரியலையோ அதில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோக்காக நான் விளக்கம் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரி, ஓரலாக நிறைய பேர் வந்து கேட்குறதால மறுபடியும் இந்த செஸ்ஸுக்கு பவரை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப சிம்பிள் தான். ஒவ்வொரு ஆளுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதில் இருக்க ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு பவர் இருக்குது. என்ன பவர் இருக்கோ அதே மாதிரி தான் பிளாக்கில் இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து யார் வந்து வின் பண்ணுறாங்களோ, இந்த ராஜாவை வந்து வீழ்த்துறாங்களோ அவங்க தான் வந்து வின்னரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பைடர்மேனுக்கும் ஒரு பவர் இருக்குது, ஹல்க்குக்கும் ஒரு பவர் இருக்குது, அதே மாதிரி அயர்மேனுக்கும் ஒரு பவர் இருக்குது. இப்போது அவங்க பவர் என்னவோ அதை தான் அவங்களால வந்து யூஸ் பண்ண முடியும். புரியுதா? அதை தாண்டி அவங்களால வந்து யூஸ் பண்ண முடியாது. இப்போ ஸ்பைடர்மேன் பவரை வந்து ஹல்க்கு யூஸ் பண்ண முடியாது, ஹல்க்கு பவரை வந்து ஸ்பைடர்மேன் யூஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி வந்து அவங்களுக்கான பவரை மட்டும்தான் அவங்க வந்து யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி தான் இவங்க குதிரைக்கான பவர் குதிரையை தான் யூஸ் பண்ண முடியும், யானைக்கான பவர் யானை தான் யூஸ் பண்ண முடியும், பிஷப்பான பவர் பிஷப் தான் யூஸ் பண்ண முடியும். ஓகேவா? இந்த மாதிரி இவங்களுக்காக ஒரு ஒரு பவர் இருக்குது. இவங்களோட பவர் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த கேம் வந்து ஈஸியாக நம்ம வந்து மைண்டில் வந்து ஏறிடும். இந்த பவரை வந்து ஃபஸ்ட்டு இவங்களுடைய பவரை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த கேம் வந்து விளையாடுறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இவங்களோட பவர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யானை வந்து கேட்குறாங்க, ஒரு ஸ்டெப்பு வந்து மூவ் பண்ணுமா, ரெண்டு ஸ்டெப்பு மூவ் பண்ணுமா அப்படின்னு கேட்குறாங்க. யானைக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 ஸ்டெப் 2 ஸ்டெப் அப்படின்றது கிடையவே கிடையாது. இந்த ஸ்ட்ரைட்டில் எந்த இங்கேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் வந்து யானையால் வந்து மூவ் பண்ண முடியும். பட் நமக்கு காயின்ஸ் எதனா இருந்ததுன்னா, நம்ம காயின் இருந்ததுன்னா இந்த சைடு மூவ் பண்ண முடியாது. வந்து ஒன் ஸ்டெப்பு தான் வந்து மூவ் பண்ண முடியும். அந்த மாதிரி காயின் எதுவும் இல்லை, ஸ்ட்ரைட்டாக இருக்குது. இங்கே வந்து இவரோட பவர் இங்கே இருக்குது, உங்களோட காயின் இங்கே இருக்குது அப்படின்னா இங்கேருந்து இந்த யானையால் இந்த ஸ்ட்ரைட்டில் போய் இவரால் வீழ்த்த முடியும். அதே மாதிரி இந்த ஸ்ட்ரைட்டு இப்போது இந்த யானை இங்கே இருக்குன்னா இந்த ஸ்ட்ரைட்டில் எப்படி போகலாம், இந்த ஸ்ட்ரைட்டில் எப்படி போகலாம், இந்த ஸ்ட்ரைட்டில் எப்படி போகலாம். அதே மாதிரி சென்டரில் இருக்குதுன்னா இந்த ஸ்ட்ரைட்டில் எப்படி இந்த லாஸ்ட் வரைக்கும் போகலாம், இந்த லாஸ்ட் வரைக்கும் போகலாம், அதே மாதிரி இந்த லாஸ்ட் வரைக்கும் போகலாம். பட் நம்ம காயின் இங்கே இருந்தது அப்படின்னா யானையால் இப்போ இப்படி போக முடியாது. இங்கே நம்ம காயின் இருக்குது. இதுவே எதிர்நாட்டு காயின் இருந்தது அப்படின்னா இவங்களை வீழ்த்திட்டு வந்து நம்ம போகலாம். இப்போ இவங்களை வீழ்த்தினோடனே உடனே பக்கத்துலேயே இன்னொரு காயின், இவங்க காயின் இங்கே இருந்து இருக்குன்னு வைங்களேன், இதை வீழ்த்திட்டா அவங்க நம்மளை வீழ்த்திடுவாங்க. அதனால் எந்த சைடு வந்து வீழ்த்தணும் அப்படின்றத பார்த்து வந்து நம்ம வந்து அட்டாக் பண்ணணும். ஓகேவா? இதை யானைக்கான பவர். யானை வந்து 1 ஸ்டெப் தான் மூவ் பண்ணணும், 2 ஸ்டெப் தான் மூவ் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. கேமுக்கு ஏற்ற மாதிரி கேமு அந்த கேமில் எப்படி வந்து இந்த காயினை வந்து மூவ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம மூவ் பண்ணிக்கலாம். இப்போது இங்கே இருக்க காயினை இங்கே வெட்டியே ஆகணும் அப்படின்னா இப்போ இந்த காயினை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வெட்ட முடியாது. இங்கே 1 ஸ்டெப்பு மூவ் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் தான் இந்த காயினை வந்து வெட்ட முடியும். அந்த மாதிரி எந்த தேவைக்கு எப்படி தேவையோ சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம இந்த காயினை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதான் இந்த ஸ்ட்ரெயிட் மூவில் இப்படின்னா 1 ஸ்டெப்பும் வந்து மூவ் பண்ணிக்கலாம், 2 ஸ்டெப்பும் மூவ் பண்ணிக்கலாம், 3 ஸ்டெப்பும் மூவ் பண்ணிக்கலாம். இப்படி ஸ்ட்ரெயிட்டில் எந்த லைனில் வேணாலும் வந்து நம்ம இந்த யானையை வந்து மூவ் பண்ணிக்கலாம். இந்த சிப்பாய் நம்ம காயின் இங்கே பக்கத்தில் இருந்ததுன்னா நம்மளால் வந்து போக முடியாது. இப்போ இந்த காயினை வந்து இருக்கிறதால இப்போ ஸ்டார்டிங்லேயே எடுத்து யானையை நம்ம வந்து மூவ் பண்ண முடியாது. இப்போ ஸ்டார்டிங்லேயே எடுத்து யானையை எப்படி மூவ் பண்ண முடியும்? மூவ் பண்ணவே முடியாது. ஸ்டார்டிங்லேயே யாரை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குதிரையை தான் வந்து யூஸ் பண்ண முடியும். ஏன்னா குதிரை வந்து தாண்டி யூஸ் ஆகும், காயினெல்லாம் தாண்டி வந்து போகும். அதனால் குதிரையை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் இங்கே பிஷப்பு வழி இல்லாமல் இந்த காயினால் யானையால் வெளியே வரவே முடியாது. இதுதான் யானையோட பவர். யானையை வந்து எப்போவுமே வந்து லாஸ்ட்டில் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது வந்து சிப்பாயெல்லாம் ஃபஸ்ட்டு காலி பண்ண பிறகு இந்த சோல்ஜர்லாம் நம்மளை வீழ்த்திட்ட பிறகு அதுக்கப்புறம் இந்த யானையெல்லாம் வெளியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கேம் வந்து சுவாரஸ்யம் பண்ணுவாங்க. இதுக்கு தான் வந்து இந்த யானை பவர். இப்போ குதிரை பவர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குதிரை இருக்குன்னா குதிரை பார்த்தீங்கன்னா 3 ஸ்டெப்பு வந்து மூவ் ஆகும், எல் ஷேப்பில் வந்து மூவ் ஆகும். இந்த குதிரை பவரை வந்து நீங்கள் கற்றுக்கிட்டனாலே வந்து பாதி கேம் வந்து தெரிஞ்ச மாதிரி தான். இந்த குதிரை எப்படி யூஸ் பண்ணுறது, ராணி எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு வந்து நிறைய வீடியோ போட்டுருக்கேன், ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், அதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த குதிரை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல் ஷேப் 3 ஸ்டெப்பு வரணும். இப்போ இங்கே இருக்கா 1 2 3. இப்போது இந்த 3 ஸ்டெப்பில் இதை வந்து வீழ்த்தலாம். ஓகேவா? அதே மாதிரி இந்த 3 ஸ்டெப்பு இங்கேருந்து 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3. இந்த மாதிரி வந்து இந்த 3 ஸ்டெப்பு வந்து கால்குலேட் பண்ணுறதுக்கு ஸ்டார்டிங்கில் வந்து புரியாது எப்படி மூவ் பண்ணோம் அப்படின்னு. இதை நம்ம தெரிஞ்சு அந்த எல் ஷேப்பை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே குதிரையை வந்து ஈஸியாக நம்மளால் மூவ் பண்ண முடியும். இப்போ குதிரை இங்கே இருக்குன்னு வைங்களேன். இப்போது இங்கே ஒரு காயினு, இங்கே ஒரு காயினு, இங்கே ஒரு காயினு, இங்கே ஒரு காயினு, இப்போ இங்கே ஒரு காயினு, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. இப்போ பார்த்தீங்கன்னா குதிரையை இப்படி சுற்றி எல்லா சைட்லேயும் வந்து மூவ் பண்ண முடியும். இதுதான் வந்து குதிரையோட பவர். இப்போ பார்த்தீங்களா, இங்கே காயினும் வெட்டலாம், இந்த காயினும் வெட்டலாம், இந்த காயினும் வெட்டலாம். இங்கே வந்து நடுவில், இப்போது இங்கே நடுவில் நம்ம காயின் எதனா இருந்தால் கூட, இங்கே நம்ம காயின்லாம் எதனா இருந்தால் கூட இதை தாண்டி போய் இங்கே வெட்டலாம், இதை தாண்டி இங்கே வெட்டலாம், இதை தாண்டி இப்படி வெட்டலாம். அவங்களுடைய பவர் எதனா இருந்தால் கூட, அவங்களுடைய பவர் எதனா இருந்தால் கூட நம்ம தாண்டி இங்கே வெட்டலாம். நம்ம இதை வீழ்த்தணும் அப்படின்னா நம்ம வீழ்த்திடலாம். இப்போது இத்தனை இடத்துல நம்ம வந்து இந்த குதிரையை இங்கேருந்து இத்தனை இடத்துல நம்ம வந்து மூவ் பண்ண முடியும். இந்த எல் ஷேப்பு, இந்த 1 2 3 இதை வந்து மூவ் தெரிஞ்சுக்கினாலே போதும், நீங்கள் ஈஸியாக வந்து குதிரை பவரை வந்து யூஸ் பண்ண முடியும். 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3 1 2 3. இப்போ இந்த 1 2 3 வந்து நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிங்கனாலே இதை வந்து எப்படிலாம் வந்து நம்ம இப்போ ஆன்லைனில் விளையாட சொல்ல எந்த பிரச்சனையும் இல்லை. விளையாட சொல்ல என்னென்னா, இப்போ குதிரையை கிளிக் பண்ணாலே அது சுற்றி வந்து காமிச்சிடும் எந்த இடத்துல வந்து மூவ் பண்ணணும் அப்படின்ட்டு. இந்தந்த இடத்துல தான் வந்து இந்த பவரை வந்து யூஸ் பண்ண முடியும் அப்படின்ட்டு. இப்போ நம்ம லைவாக விளையாட சொல்ல இது தெரியாது, நமக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் இதை வந்து கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. குதிரை பவரு, ராணி பவர் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தனியாகவே வீடியோ போட்டிருக்கேன், ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இப்போது நெக்ஸ்ட்டு வந்து பிஷப்பு. இந்த பிஷப்பு பவரை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஷப்பும் சிப்பாய் பவரும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். சிப்பாய் வந்து ஸ்ட்ரெயிட்டில் மூவ் பண்ணுவார், பிஷப் வந்து கிராஸில் மூவ் பண்ணுவார், அவ்வளோதான் விஷயம். இப்போது பிஷப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிஷப் வந்து பிளாக் கலர் பிஷப் ஒன்று இருக்கும், ஒயிட் கலர் பிஷப் ஒன்று இருக்கும். இப்போது இந்த ரெண்டு பிஷப்பும் எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் ஸ்டெப்பு தான் மூவ் பண்ணணும் அவசியம் இல்லை. இந்த கிராஸில் நம்ம யானை பவர் பார்த்தோம் இல்லையா, இப்போ நம்ம காயின் இருந்தால் போகாது. இதுவே வந்து எதிரி நாட்டு காயின் எதனா இருந்ததுன்னா நம்ம வீழ்த்திடலாம், அதை வீழ்த்திட்டு அப்படியே போகலாம். இப்போது இந்த பிளாக் கலர் பிஷப் பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் மட்டுமே தான் ட்ராவல் ஆகும். White colour bishop white colour இதுலேயே தான் ட்ராவல் ஆகும். ஒயிட் வந்து பிளாக்கில் வராது, பிளாக் வந்து ஒயிட்டில் போகாது. இதுதான் இந்த ரெண்டு பிஷப்புக்கும் இதுதான் இது. அதே மாதிரி மூவ் பண்ணுறதும் ஒன் ஸ்டெப்பும் வந்து மூவ் பண்ணிக்கலாம், இல்லை டூ ஸ்டெப்பு வந்து மூவ் பண்ணிக்கலாம், இல்லை த்ரீ ஸ்டெப்பு வந்து மூவ் பண்ணிக்கலாம். இந்த கிராஸ்லேருந்து இந்த கிராஸ் வரைக்கும் எவ்வளோ தொலைவு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த கிராஸ், இந்த கிராஸில் இப்போ நம்ம காயின் இருக்கிறதால நம்மளால் வந்து வெளியே போக முடியாது. இந்த காயினில் நம்ம மூவ் பண்ணிட்டோம்னா இந்த சைடும் வந்து நம்மளால் வந்து மூவ் பண்ணிக்க முடியும் இவ்வளோ லென்த்துக்கு. இப்போது ஒன் ஸ்டெப்பு மூவ் பண்ணணுமா, ஒன் ஸ்டெப்பும் வந்து இந்த கிராஸில் மூவ் பண்ணணும். அதே மாதிரி வீழ்த்துறது எப்படின்னா, இப்போது இந்த பிஷப் பார்த்திங்கன்னா இப்படி ஸ்ட்ரைட்டில் வந்து வெட்டாது, இப்படி ஸ்ட்ரைட்டில் வந்து வெட்டவே வெட்ட முடியாது. இப்போ எப்போவுமே ஸ்ட்ரைட்டில் வெட்டாது, கிராஸில் தான் வெட்டணும், கிராஸில் தான் மூவ் ஆகும். இப்போ பிளாக் கலர் பிஷப்பு கிராஸில் தான் காயினை வெட்டும், கிராஸில் மட்டுமே தான் மூவ் ஆகும். இப்போ இந்த பிஷப்பு வந்து இப்படி இப்படி மூவ் பண்ணணும் அப்படின்னு வந்து விளையாடுவாங்க. அதை வச்சு வந்து நிறைய பேர் வந்து கேள்வி வேறு கேட்டாங்க. நான் ஒரு வீடியோவில் பிஷப் பக்கத்துலேயே இருக்குது, எப்படி நீங்கள் இதை வீழ்த்துறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. பிஷப் இங்கே பக்கத்தில் இருந்தால் நம்ம இங்கே காயினை ராஜா கூட வைக்கலாம். இப்போ இங்கே இது இல்லைன்னு வைங்களேன், இப்போ இந்த ராஜா கூட இங்கே இருக்கலாம். ஏன்னா பிஷப்பால் இப்போது வெட்ட முடியாது. இப்போ இந்த பிஷப்பால், பிளாக் பிஷப்பால் இப்போ ராஜாவை வந்து வெட்ட முடியாது. ஏன்னா பிஷப் வந்து கிராஸில் மட்டும்தான் மூவ் ஆகும், இந்த கிராஸில் மட்டும்தான் மூவ் ஆகும். இப்போ இந்த ராஜா இப்போ ஒயிட் கலரில் இருக்குன்னா ஒயிட் கலர் பிஷப்பால் நம்ம என்ன நம்மளால் வீழ்த்த முடியும். இப்போ செக் வைக்கலாம், இப்படி இந்த கிட்டத்தனை வந்து இப்படி செக் வைக்கலாம். இப்போ ஒயிட் கலர் பிஷப் வந்து வெட்ட முடியும், புரியுதா? இதுவே பிளாக் கலரில் இருந்தாருன்னா பிளாக் கலர் பிஷப்பால் வெட்ட முடியும். பட் ஸ்ட்ரெயிட்டில் நம்மளால் ராஜாவை வந்து வீழ்த்த முடியாது. எந்த காயினுமே வந்து பிஷப்பால் ஸ்ட்ரெயிட்டில் வந்து வீழ்த்த முடியாது, கிராஸில் மட்டும்தான் வந்து வீழ்த்த முடியும் இந்த பிஷப்பால். அவ்வளோதான். மூவ் பண்ணுறதும் 1 ஸ்டெப் மூவ் பண்ணிக்கலாம், 2 ஸ்டெப் மூவ் பண்ணிக்கலாம், 3 ஸ்டெப்பு வந்து மூவ் பண்ணிக்கலாம். இந்த கிராஸில் எந்த சைடில் வேணாலும் எத்தனை ஸ்டெப்பு வந்தாலும் மூவ் பண்ணிக்கலாம். கேமுக்கு ஏற்ற போல் நம்ம எப்படி வேணாலும் வந்து இந்த காயினை வந்து நம்ம மூவ் பண்ணி விளையாட முடியும். ஓகேவா? இப்போது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராணி. ராணி பவர் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போது ராணி பவர்ன்றது பார்த்திங்கன்னா எல்லா பவரும் சேர்ந்து தான் ஒரு ராணியோட பவர். இவங்க எல்லாம் 3 பேர் 4 பேரோட பவரெல்லாம் சேர்த்து தான் இப்போது ராணியோட பவர். இதில் வந்து குதிரை பவர் மட்டும் வந்து ராணிக்கிட்டே இருக்காது. மற்ற இவங்க எல்லாரோடைய பவரும் பார்த்திங்கன்னா ராணிக்கிட்டே இருக்குது. இந்த எல்லாரும் பவரும் சேர்த்து ஒரு பவர்னால் அது ராணி தான். அதில் குதிரை பவர் மட்டும், ஏன்னா குதிரை வந்து ஜம்ப் ஆகி போகும். அந்த ஜம்ப் ஆகி போகிற பவர் மட்டும் ராணிக்கிட்ட கிடையாது. மற்ற எல்லா பவரும் பார்த்திங்கன்னா ராணிக்கிட்டே இருக்குது. ராணின்றது வந்து இப்போது 1 ஸ்டெப் இப்படியும் மூவ் பண்ணிக்கலாம், இப்படியும் கிராஸில் மூவ் பண்ணலாம், இப்படியும் யானை மாதிரி இப்படி ஸ்ட்ரெயிட்லேயும் மூவ் பண்ணலாம், பேக்லேயும் வரலாம், ஃப்ரண்ட்லேயும் போகலாம், எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ராணி பவரை. புரியுதுங்களா? ராணி பவருன்றது ராணியை வந்து வீழ்த்திட்டோம் அப்படின்னா அந்த கேம் பார்த்திங்கன்னா லூஸ் ஆகிடும். தோல்வி அடையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது நம்ம ராணி பவரை வந்து இழந்துட்டோம் அப்படின்னா ஸ்டார்டிங்லேயே. அதனால் ராணி பவருன்றது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான பவரு. ரொம்ப எல்லாமே இருக்கிற பவர் பார்த்திங்கன்னா ராணி பவர் மட்டும்தான். எல்லா பவரையும் சேர்த்து ஒரு ராணி பவர். குதிரை பவரை தவிர மற்ற எல்லா பவரையும் பார்த்திங்கன்னா ராணிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி ராஜா பவர். ராஜா பவர் இப்போ ராணி பவர் எப்படியோ ஸ்ட்ரைட் லாங்கில் போகும், இந்த ஸ்ட்ரைட் லாங்கில் போகும், இந்த ஸ்ட்ரைட்லேயும் போகும். அதே மாதிரி ராஜா பவர் பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய ஸ்டெப்லாம் போக மாட்டார். ஒரு ஸ்டெப் வேணால் இப்படி போகலாம், இப்படி போவார், இப்படி போவார், இப்படி போவார், இப்படி போவார். இந்த சுற்றி இந்த 4 வருஷம் இதுக்குள்ளேயே தான் வந்து இவர் வந்து மூவ் பண்ண முடியும் இவரால். வேறு இதை தாண்டி 2 ஸ்டெப்புக்கு வந்து ராஜாவால் மூவ் பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா மூவ் பண்ண முடியாது. ராஜாவால் இந்த ஒரு ஸ்டெப்பு மூவ் பண்ணுவார், இப்படி மூவ் பண்ணுவார், இப்படி மூவ் பண்ணுவார், இப்படி மூவ் பண்ணுவார், இப்படி இந்த மாதிரி அந்த கட்டத்துக்குள்ளேயே தான் இவரால் மூவ் பண்ண முடியும். இங்கே இருந்தாருன்னா இப்படி இந்த மாதிரி ஒன் ஸ்டெப் ஒன் ஸ்டெப்பாக தான் இந்த ராஜாவால் மூவ் பண்ண முடியும். அதே மாதிரி வீழ்த்துறதும் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட்லேயும் வீழ்த்துவார், ராணி மாதிரி கிராஸில் இருந்தாலும் வீழ்த்துவார், ஸ்ட்ரைட்லேயும் வீழ்த்துவார். மற்றபடி இந்த ராஜாவால் ஒன் ஸ்டெப்பு தவிர எக்ஸ்ட்ரா ஸ்டெப்பு வந்து ராஜாவால் வந்து மூவ் பண்ண முடியாது. ஓகேவா? இதுதான் ராஜாவோட பவரே. அவள் தான் ராஜா வந்து <laughs> இவங்க எல்லாரும் சேர்ந்து ராஜாவை பாதுகாக்கணும், அவ்வளோதான். அதே மாதிரி சிப்பாய் பவர் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பேசிக்கலி சிப்பாய் பவர் வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் மூவ் பண்ண முடியும். ஸ்டார்டிங் ஒரு நம்ம விளையாடுறோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டெப்பு மட்டும் 2 ஸ்டெப்பு வந்து மூவ் பண்ணிக்கலாம். பட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்டெப்பாக தான் மூவ் பண்ண முடியும். அதுவும் வந்து ஸ்ட்ரைட்டில் மட்டும்தான் சிப்பாயால் வந்து மூவ் பண்ண முடியும். இந்த மாதிரி இப்போ இங்கே இருக்குது, இப்படி வந்து மூவ் பண்ண முடியுமா கேட்டிங்கன்னா மூவ் பண்ண முடியாது. ஏன்னா சிப்பாயோட பவர் அவ்வளோதான். இந்த பவரை வந்து ஒன் ஸ்டெப் வந்து தான் மூவ் பண்ண முடியும். இதுவே இவங்களோட காயின் இங்கே இருக்குது அப்படின்னா, எதிர் நாட்டு காயின் இருக்குன்னா நம்ம இவங்களை வீழ்த்திட்டு வேணால் ஒன் ஸ்டெப்பு வந்து இப்படி மூவ் பண்ணிக்கலாம். இப்படி வீழ்த்தணுன்னா இந்த மாதிரி கிராஸில் தான் வீழ்த்த முடியும். ஒரு அட்டாக் பண்ணோன்னா இந்த மாதிரி கிராஸில் தான் அட்டாக் பண்ண முடியும். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டில் இருந்ததுன்னா அப்படியே நம்ம வந்து ரெண்டு பேரும் நிற்க வேண்டியது தான் கடைசி வரைக்கும். இவங்களால் வந்து மூவ் பண்ணவே முடியாது. இந்த காயினை யாராவது வந்து வெட்டினா தான் இந்த சிப்பாயால் அடுத்த ஸ்டெப்பு வந்து மூவ் பண்ண முடியும். இந்த மாதிரி பிளாக் ஆகிடுச்சு அப்படின்னா அப்படியே தான் நிற்கணும், வேறு வழியே கிடையாது. இப்படி கிராஸ் இன்னொருத்தர் ஆள் வந்தாருன்னா இப்போ இந்த காயினை எடுத்து இந்த காயினை நம்ம வெட்டோம்னா இப்போ நம்ம இதை எடுத்து இதை இப்படி வச்சு மூவ் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே ஃப்ரீ ஆகிடும். இப்போ இந்த காயினை வந்து நம்ம வந்து மூவ் பண்ணிக்கலாம். பட்டு ரெண்டுமே வந்து இப்படி இருந்தது அப்படின்னா நம்மளால் வந்து எதுவுமே பண்ண முடியாது. இப்போ இப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சுன்னா நம்மளால என்ன பண்ண முடியும்? இந்த காயின் வந்து பிளாக் தான், எதுவுமே பண்ண முடியாது. நம்மளும் பார்த்திங்கன்னா இந்த குதிரை பவர் எடுத்து இங்கே வைக்க முடியாது, ஏன்னா சிப்பாய் இருக்குது அப்படின்றதால இங்கே வைக்க முடியாது. ராணியை கொண்டு வந்து இங்கே வைக்க முடியாது. இந்த மாதிரியான ஒரு சிக்கலான வந்து ஏற்படும். ஆனால் பிளாக்கில் தான் இருக்கும். இந்த காயினை வந்து மூவ் பண்ண முடியாது. இந்த காயினை நம்ம எப்படியாச்சும் வெட்டினோம் அப்படின்னா நம்ம வந்து இதுக்கு இன்னொரு காயினை வந்து இந்த காயினை வச்ச பிறகு தான் இந்த காயினை வந்து வெட்ட முடியும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு சிப்பாய் பவர் எப்படி வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். ஸ்ட்ரெயிட்டில் மட்டும்தான் வந்து one step one step move பண்ண முடியும். அதே ஸ்டார்டிங் 2 ஸ்டெப்பு வந்து மூவ் பண்ணிக்கலாம். எல்லா சிப்பாயும் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 2 ஸ்டெப்பு வந்து மூவ் பண்ணிக்கலாம். இப்படி மூவ் பண்ணலாம் எல்லா சிப்பாயும். அதுக்கப்புறமா 2 ஸ்டெப்பும் வந்து மூவ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறமா 1 ஸ்டெப் மட்டும் தான் மூவ் பண்ண முடியும். 1 1 ஒரு ஸ்டெப்பு தான். அதுக்கப்புறம் வீழ்த்துதுன்னா கிராஸில் யாருன்னா இருந்தாங்கன்னா, இப்போ ராஜாவே இப்படி இருக்காருன்னா ராஜாவே நம்ம கிராஸில் வந்து வீழ்த்திட்டு போயினே இருக்கலாம், அவ்வளோதான். இப்போது சிப்பாய் பவர் இவ்வளோ தான். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில் சொல்லாததெல்லாம் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு புரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான விளக்கம் வந்து நான் வீடியோவாக எடுத்து போடுறேன். எந்த பவர் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு தெரியல அப்படின்னா. இப்போ ஏற்கனவே நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான வீடியோஸ் அதில் கண்டிப்பாக கிடைக்கும். Thanks for video. நன்றி, வணக்கம்.